ஆம்ஸ்ட்ராங் கொலை, டெல்லியில் பற்ற வைத்த Annamalai, களத்தில் இறங்கிய amitsha. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரணடைந்த குற்றவாளி திருவேங்கடம் காவல்துறையினரால் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். கொலையில் சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை கைப்பற்ற ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் திருவேங்கடத்தை அவரது வீட்டிற்கு அழைத்து சென்றபோது இந்த என்கவுண்டர் நடந்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் வழக்கின் முக்கிய குற்றவாளி திருவேங்கடம் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வழக்கில் சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை கைப்பற்ற அவர் தங்கியிருந்த மணலியில் உள்ள வீட்டிற்கு தக்க பாதுகாப்புடன் அழைத்து செல்லப்பட்ட போது திருவேங்கடம் தப்பிப்பதற்காக காவல்துறையினரை தாக்கிவிட்டு ஓட முற்பட்ட போது தற்காப்புக்காக காவல்துறை சுட்டுள்ளார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டில் திருவேங்கடம் உயிரிழந்ததாக தமிழக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலையான 10 நாட்களில் அந்த வழக்கில் கைதான திருவேங்கடம் போலீசாரால் சுடப்பட்டு உயிரிழந்திருப்பது பல்வேறு கேள்விகளுக்கு வித்திட்டுள்ளது. மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலையை சிபிஐ விசாரணைக்கு விட வேண்டும், பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தேசிய தலைவர் மாயாவதி முதல் தமிழக பாஜக வரை முக்கிய எதிர்க்கட்சிகள் மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்தார்கள். மேலும் தமிழ்நாட்டில் தலித் சமூகத்தினருக்கு எதிரான தொடர் வன்முறை சம்பவங்களை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி தமிழக பாஜக துணைத் தலைவர் VP Duraisamy தலைமையிலான பிரதிநிதிகள் குழு தேசிய பட்டியல் ஆணைய தலைவர் மற்றும் தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவரை சந்தித்து மனு கொடுத்தார்கள். இந்த மனுவில் தமிழகத்தில் தலித் சமூகத்திற்கு எதிராக இதுவரை நடைபெற்ற 25 வழக்குகள் குறித்த விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது மட்டுமில்லாமல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குறித்து அமித்ஷாவுக்கு சிபிஐ விசாரணை கோரி Annamalai கடிதம் அனுப்பினார். இதனைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட திருவேங்கடத்தை காவல்துறையினர் என்கவுண்டர் செய்துள்ளது தமிழகத்தில் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதுகுறித்து பாஜக மாநில தலைவர் Annamalai, கொலை செய்ததாக சரணடைந்த ஒருவர் தப்பியோட முயற்சித்தார் என்பது பெருத்த சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் திமுகவினர் 3 பேர் சம்பந்தப்பட்டிருப்பதனால் ஏதோ ஒரு உண்மையை மறைக்க முயற்சிகள் நடப்பது போல தெரிகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சரியான திசையில் செல்கிறதா என்ற கேள்வியும் எழுகிறது என கூறியிருந்தார். மேலும் கடந்த 3 ஆண்டு கால திமுக ஆட்சியில் பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்து வருகின்றது. தமிழகத்தில் ஆண்டுதோறும் பட்டியலின மக்களுக்கு எதிராக 2000த்திற்கும் மேற்பட்ட வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களில் 50க்கும் மேற்பட்டோர் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்கள். வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்த விவகாரத்தில் குற்றவாளிகள் இதுவரை கண்டறியப்படவில்லை என அடுக்கடுக்கான புகார்கள் டெல்லியிடம் தமிழக பாஜக தெரிவித்துள்ளது. தமிழக பாஜக அளித்த புகார்களின் அடிப்படையில் தமிழக உள்துறை செயலாளரிடம் விளக்கம் கேட்டு மத்திய உள்துறை அமைச்சர் amitsha கடிதம் அனுப்பியுள்ளார்.
இதை சற்றும் எதிர்பாராத ஆளும் திமுக அரசு சிபிஐ உள்ளே வருவதற்குள் சில முக்கிய வழக்குகளை முடித்துவிட வேண்டும் என தமிழக காவல்துறையினருக்கு மறைமுக உத்தரவிட்டுள்ளதாக செய்திகள் பரவி வருகின்றன. தற்போது அமித்ஷாவின் நேரடி கண்காணிப்பு வளையத்திற்குள் வந்துள்ளது தமிழகம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.